இன்றைய தொகுத்து வழங்குகிற உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது முழு பஞ்சாங்கம் ஒரே வீடியோவில் சொல்லிடுவேன். ஏற்கனவே ஷார்ட்ஸாக சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு கிடைக்குதா இல்லையாங்கிறதுனால தினசரி ஷார்ட்ஸும் சொல்கிறேன், ஷார்ட்ஸ் வீடியோஸ் பதினஞ்சு சைடில் உள்ளதுன்னு சொல்கிறேன், தனித்தனியாக பிரித்து இதை முழு காணொலியாக சொல்லிகிட்ருக்கிறேன். நீங்கள் நாளைக்கு கூட இது பொறுமையாக இருந்து பார்க்கலாம். இதில் ஒவ்வொரு விஷயமும் எல்லா செய்தியும் வந்துடும். அதில் குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை சப்தமி திதி. நாளைக்கு பகல் பத்து ஐம்பத்தொன்னோடு முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் வந்து அஷ்டமி இருந்தது. அதுக்கப்புறம் அஷ்டமி இருந்தது. விசேஷம்லாம் நாளைக்கு காலைல பத்து ஐம்பத்தொன்னு முடிஞ்சுங்க. அஷ்டமி திதி இருந்தது. அஷ்டமி திதி செய்கிறவங்க எப்போதும் செய்கிற வேலை செய்யலாம். அஷ்டமி திதின்னு ஒரு இது கிடையாது. அஷ்டலட்சுமி வீட்டுக்கு வர மாதிரி அது சில காரணங்களால் அதை சொல்லி வச்சுருக்காங்க. சில பேருக்கு அது ஒத்துக்கும், சிறப்பாக இருக்கும், தூக்கி விட்டுரும் டப்ப டப்புன்னு. அதனால் வந்து அஷ்டமி திதின்னொன்னே கடவுள் படைத்த அனைத்து திதிகளும் சிறப்பான திதிகளே நாம்பளாக நினச்சிக்கிறது தான். அதனால் நாளைக்கு காலையில் அஷ்டமி திதி பத்து ஐம்பத்தொன்னோட முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் வந்து நாளைக்கு நைட்டு பன்னெண்டு அஞ்சு வரலும் இருக்குது. மரண யோகம். மரண யோகங்கிறதுனால செயல்பாடெல்லாம் வந்து எப்போதும் செய்கிற வேலை செய்யுங்க, புதுசாக எதுவும் செய்ய வேணாம். அதுலேயே ராகு காலம் ஒன்று ஐம்பத்தாறுலேருந்து மூணு இருபத்தி ஏழு வரலும். யமகண்டம் காலையில் ஆறு இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஐம்பத்தஞ்சு முடிய. அதுக்கப்புறம் சுப ஓரைகள். சுப ஓரைகள் வந்து காலையில் எதுவும் இல்லை, காலைல எதுவும் கா இல்லை. அதுக்கப்புறம் முற்பகல் வந்து ஒன்று இருபத்தாறுலேருந்து ஒன்று ஐம்பத்தஞ்சு வரலும். அதுக்கப்புறம் பிற்பகல் வந்து நாலு ஐம்பத்தாறுலேருந்து ஏழு பதினாறு வரலும். அதுக்கப்புறம் வந்து எட்டு இருபத்தாறுலேருந்து ஒம்பது இருபத்தாறு வரும். நாளைக்கு துளாராசி சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் ஐயா சதுர்த்தி திதிக்கு எந்த தெய்வம் வழிபாடுங்க சொல்லுங்கள் ஐயா. என்னங்க இது? பாருங்க, சதுர்த்தியே எம்பெருமான் தானுங்க. உங்கள் பெருமான் எம்பெருமான் முக்கன் முதல்வன், எல்லாத்துக்கும் இறைவன் நம்ம கபேர கணபதி தான். எல்லாத்துக்கும் கணபதி அவர் தான். கணபதி தானுங்க எல்லாரும் மூலவர். கணபதியை நான் சொன்னால் சில பேர் தப்பாக நினைப்பாங்க. கணபதியை வணங்குகள் எம்பெருமான் எல்லாம் வல்ல இறைவன். கணபதி மூ முக்கன் முதல்வன், அறிவுக்கு அரசன் முருகன், அழகுக்கு அரசன். அழகென்ற சொல்லுக்கு முருகா, அறிவுக்கு சொல்லுன்று முருகா, உன் அருளில்லை கிடைக்கவே முருகா, உன் அருளின்றி யாருமே இல்லையே முருகா. முருகனோட அருள்.
மனசு தாங்க இறைவன். அதுதான் நான் சொல்ல வர்றது. மனசு தாங்க இறைவன். என்னை பற்றி நான் ஓப்பனாக சொல்ல போனால், உங்கள் மனசு எது நினைக்குதோ அது வந்து உங்களுடைய கடவுள். எதாக இருந்தாலும் நல்லதே செய்யும் கடவுளை பொறுத்தவரையிலும். உங்கள் மனசு எது நம்பிக்கை வச்சு செய்கிறீங்களோ அது எல்லாம் வெற்றிகரமாக சிறப்பாக அமையும். அதில் எந்த மாற்றமும் இல்லை, அது சொல்லிட்டேன். அப்புறம் நாளைக்கு வாஸ்து நாள் வருது. வாஸ்து நாள் வந்து நேற்று ஒரு முழு வீடியோவாக போட்டிருந்தேன். வாஸ்து நாள் வந்து நாளைக்கு மாசி இருபத்தி ரெண்டு, அதான் மாசி இருபத்தி ரெண்டு ரைட். வியாழக்கிழமை காலையில் பத்து முப்பத்தி ஒம்போதுலேருந்து பதினொன்னே கால் வரலும் ஜென்ரல் டைம். ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி பத்து நிமிஷம் பின்னாடி அப்படி கணக்கு வச்சுங்க. பத்து முப்பத்தி ஒம்போதுனா ஒரு பத்தரை பத்தரைலேருந்து ஒரு பதினொன்றரை வரலும் கணக்கு வச்சுங்க. ஆனால் வந்து பத்து முப்பத்தி ஒம்பது பதினொன்று மணி சுகராக பார்த்துங்க. ஒரு கால் மணி நேரம் முன்ன பின்ன வச்சுக்கிட்டு டைம் முடிச்சுங்க. கரெக்டாக இந்த பத்து பதினஞ்சுக்கு முடிக்காதீங்க, கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் பின்னாடி இப்படி வச்சுங்க. டைம் பிரகாரம் வச்சுட்டு வாஸ்து பகவான் வந்து எழுந்து தாம்பர தானம் பண்ணுற நேரம் அது முழுசாக எந்தெந்த ஊரில் எந்தெந்த டைமில் இருப்பார்னு அதை பற்றி முழுசாக சொல்லியிருக்கேன். அதை பார்த்துங்க. எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டியும், எம்பெருமான சுகபெரும் அல்லா செய்யும் எல்லாம் சிறப்பாக அமைய வேண்டியும், இந்த காணொலி பார்க்கின்ற அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் கிடைக்கட்டும். நாளைய பொழுது சிறப்பாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் சிறப்பாக அருள் புரிந்து, இந்த மாணவி மாணவிகள்லாம் பரீட்சை எழுதியிருக்காங்க, அவங்களாம் சிறப்பாக பரீட்சை எழுத இறைவன் வந்து அருள் புரியணும் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடம் விடைபெறுவது நன்றி. உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து கடைசியாக சொல்கிற வார்த்தை, இது முடிஞ்சால் பாருங்கள், அது உங்களோட விருப்பம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.